வணக்கம் நண்பா, நாங்கள் கோயம்புத்தூர் ஸ்ரீதர் பேசுகிறேன். நம்ம சிந்தனை தூரல் சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வாழ்க்கை பொற்காலமாக மாற என்ன திரும்ப செய்ய வேண்டும்? போர்க்காலம் இல்லை, பொற்காலம். வாங்க பார்க்கலாம். வாழ்க்கை என்பது போர்க்காலம், வாழ்ந்து பார் வசந்தமான பொற்காலம். உலகம் என்பது உனக்காக, கலகம் என்பது எதற்காக? கடமை என்பதை கண்ணில் வை, கவலை என்பதை மண்ணில் வை, உண்மை என்பதை உன்னில் வை, உணர்வு என்பதை உள்ளத்தில் வை, உயர்வு என்பதை உயிரில் வை, அடக்கம் என்பதை அள்ளி வை, ஆணவம் என்பதை தள்ளி வை, பொறுமையை சொல்லிவை, பொறாமையை கொள்ளிவை, வெற்றி என்பது என்றென்றும் தக்கவை, வாழ்க்கை என்றும் எப்பொழுதும் வசந்தமான பொற்காலம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கை எப்பொழுதுமே பொற்காலமாக இருக்கணுமா? நான் சொன்னது எல்லாத்தையுமே தள்ளி வச்சுருங்க, ஒதுக்கி வச்சுருங்க, போக்கி வச்சுருங்க. அப்போ தான் உங்கள் வாழ்க்கை வசந்தமான பொற்காலமாக மாறும். போர்க்காலமாக இருந்தாலும் பொற்காலமாக ஆகும். தொடர்ந்து சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாட்ச் பண்ணுங்கள். Thank you.